இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கொண்டாட்டத்திற்காக நாம் கூடி வந்திருக்கிறோம். இத்தாலி நாட்டில் பிறந்த ஒருவர் இந்தியாவில், அதுவும் தமிழகத்தில் அதிகம் அறியப்படாத ஒரு புனிதர், நம்மை போல ஒரு கிராமப்புற பங்கில் தமிழகத்தில் முதல் முறையாக கொடியேற்றி மூன்று நாட்கள் திருவிழா கொண்டாடுகிற பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார் என்றால் இந்த பாக்கியத்தை நாம் என்னவென்று சொல்வது? வரலாற்று பக்கங்கள் இதை போன்ற நிகழ்வுகளால் தான் தனக்கான மணிமகுடம் சூட்டிக் கொள்ளுகிறது. எனவே நம்முடைய தந்தை புதுமை Joseph Rajan அவர்கள் சொன்னதை போல தமிழகத்தில் பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தில் அற்புத சுரங்கம் சுரண்டை கோடி அற்புதர் புனித அந்தோணியார் திருத்தலத்திற்கென்று இருக்கிற பல்வேறு வரலாற்று சிறப்புகளோடு இன்றைய நாளில் அந்த சிறப்புகளில் மாணிக்க கல்லாய் புனித கிளேலியா பதிக்கப்படுவதை நாம் பெருமையோடும் மகிழ்வோடும் நினைக்கிறோம். கரங்களை தட்டி புனித கிளேலியா வழியாக கடவுளை நாம் மகிமைப்படுத்துவோம். இன்றைய நற்செய்தியில் இயேசு விதைப்பவர் உவமையை பற்றி சொல்கிறார். இயேசு ஒரு அழகான கதை சொல்லி, குழந்தைகள் கதைகளை விரும்பி கேட்பார்கள். கதைகள் வழியாக இறையாட்சியின் கருத்துக்களை மக்களின் உள்ளங்களில் பதிய வைக்கக்கூடியவர். நம்முடைய பாதுகாவலி புனித கிளேலியாவும் கதைகளை விரும்பி படிக்கக்கூடியவர். அதுவும் விவிலியத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன கதைகளையெல்லாம் உள்வாங்கி அந்த கதைகளை மக்கள் மனதில் பதிகிற வரையில் எடுத்து சொல்லி ஒரு சிறந்த மறைக்கல்வி ஆசிரியையாக வாழ்ந்தார், வளர்ந்தார் என்பதுதான் இவருடைய சுருக்கமான வரலாறு. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இத்தாலி நாட்டில் பிறந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இறந்தவர். இருபத்தி மூன்று ஆண்டுகள் மட்டுமே இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு புனிதை. இவ்வளவு குறுகிய காலத்தில் ஆண்டவருடைய மகிமையை இவ்வளவு மாட்சியாய் வெளிப்படுத்த முடியுமா?
நான் சொன்னேன், முதல் முறையாக தமிழகத்தில் நாம் கொடியேற்றி கொண்டாடுகிறோம் என்று. இங்கு பல காரியங்கள் முதல் முறைதான். இப்போ தான் முதல் முறையாக நாம் கிளேலியா அம்மாவிற்கு என்று திருப்பலி கொண்டாடுகிறோம். முதல் முறையாக கிளேலியா அம்மா திருவுருவம் தாங்கிய திருப்பலி உடை வைக்கிறோம். நான் என் வாழ்க்கையில் முதல் முறையாக கிளேலியா அம்மாவை பற்றி இன்றுதான் மறையுரை ஆற்றுகிறேன். எனவே இந்த மறையுரையை தயாரிப்பதற்காகத்தான் அவருடைய வாழ்க்கை வரலாறை தமிழில் வெளியிடப்பட்டிருக்கிற அன்பின் கீதம் என்கிற இந்த சிறிய நூலை இன்று காலையில் தான் வாசிக்க ஆரம்பித்தேன். ஏற்கனவே இவருடைய வரலாறை தந்தை Joseph Rajan அவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். இன்று தனிப்பட்ட வகையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், வாழ்வில் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வாசிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது இருபத்தி மூன்று ஆண்டுகால வாழ்வில் ஒரு புனிதை இந்த அளவிற்கு மகிமையாய் உயர்த்தப்பட்டிருக்கிறார். எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தோம் என்பதல்ல வரலாறு. புனித பிரான்சிஸ் சவேரியார் நம்முடைய பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தினுடைய பாதுகாவலர், மறைபரப்பு நாடுகளுடைய பாதுகாவலர். எல்லா இடங்களுக்கும் நடந்து சென்று கப்பலில் பயணித்து இறை வார்த்தையை அறிவித்தவர். அவருக்கு இணையாக போற்றப்படுகிற புனித குழந்தை தெரசம்மாள், அவரும் மறைபரப்பு நாடுகளுடைய பாதுகாவலியாக போற்றப்படுகிறார். கிளேலி அம்மாவை விட ஒரு வருஷம் அதிகமாக வாழ்ந்திருக்காங்க. இருபத்தி நான்கு வயது தான் புனித குழந்தை தெரசம்மாள் இந்த உலகை விட்டு செல்கிற பொழுது. அந்த இருபத்தி நான்கு வருடங்களிலும் அதிகம் வீட்டிலும், அருட்சகோதரியான பிறகு நான்கு சுவர்களுக்குள் மட்டும் வாழ்ந்தவர். உலகெல்லாம் சென்று இறை வார்த்தை எடுத்து சொன்ன பிரான்சிஸ் சவேரியாருக்கு இணையாக கத்தோலிக்க திரு அவை புனித குழந்தை தெரசம்மாளையும் மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலி என்று உயர்த்தி இருக்கிறது என்றால் எத்தனை தூரம் பயணித்தோம் என்பதல்ல, எவ்வளவு மக்களை சென்றடைந்தோம் என்பதல்ல, எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தோம் என்பது கூட அல்ல. இப்ப கிளேலியா இருபத்தி மூன்று வருடங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒரு பத்து வருஷம் கூட, முப்பத்தி மூணு வருஷம் தான் வாழ்ந்தார். முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்த இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்வு இந்த ஒட்டுமொத்த வரலாறையே புரட்டி போடும் என்றால் நாமும் அந்த வரலாற்றில் இணைகிறோம். திருச்சபை வரலாற்றில் ரொம்ப சின்ன புனிதர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பிறந்து ஒரு வயது, இரு வயது, ஆறு மாதம், ஒரு மாதமான குழந்தைகள், அவர்களைத்தான் நாம் என்ன சொல்றோம்? மாசில்லா குழந்தைகள் என்று சொல்கிறோம். திருச்சபையில் இயேசு கிறிஸ்துவுக்காக ரத்தம் சிந்தியவர்கள் மாசில்லா குழந்தைகள். ஒரு வயது, இரு வயது, பெயர் கூட வைக்கப்படவில்லை, ஒட்டுமொத்தமான பொது பெயர்தான். எனவே பெயர் முகவரி என்பது கூட இந்த உலகில் முக்கியமில்லை. கடவுளின் கருவியாய் நான் இருக்கிறேனா?
ஆண்டவருடைய விதையாய் இந்த உலகத்தில் நான் விதைக்கப்படுகிறேனா? எந்த அளவிற்கு நான் நான் பறந்து விரிந்து விருட்சமாய் மாறுகிறேன்? கிளேலி அம்மாவுக்கு மிக பிடித்த விவிலிய ஓமைகளில் ஒன்று கடுகு விதை ஓமை. அதனால்தான் இன்று அந்த ஓமையை எடுக்க வேண்டும் என்று நினைக்கிற பொழுது திருச்சபையே இன்றைய நாளில் கொடுத்திருக்கிற நற்செய்தி வாசகம் என்ன வாசகம்தான்? விதைப்பவர் ஓமை தான். இயேசு கடுகு விதையை எதற்கு உருவகமாக எடுத்து சொல்லுகிறார்? இறையாட்சி. இதுதான் இயேசுவினுடைய இலக்கு. இதைத்தான் மக்களுக்கு சொல்லணும். எப்படி சொல்றது? ஒவ்வொரு கதை கதையா சொல்றார். இப்ப கடுகு விதை நம்மளுக்கு பார்ப்பதற்கு சிறிது, ஆனா நம்ம பகுதியில் கடுகு மரம் இல்லை. முத கடுகு என்பது மரம் அல்ல, அது செடிதான். நாம் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆலமரத்தினுடைய விதை ரொம்ப சிறியது. ஆனால் அந்த விதை விழுந்து விருட்சமாகிற பொழுது, விழுதுகள் பரப்பி பரப்பி நிற்கிற பொழுது மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆலமரம் உருவாகிறது. எல்லா பறவைகள் வந்து கூடு கட்டி தங்குகிற அளவிற்கு கிளைகளை விரிக்கிறது. விதை சிறிது, விருட்சம் பெரிது. உப்பு சிறிதுதான், ஆனால் அதனுடைய சாரம் பெரிது. புளிப்பு மாவு கொஞ்சம்தான், ஆனால் ஒட்டுமொத்த மாவையும் அது என்ன செய்யும்? புளிக்க வைத்து விடும். இப்படித்தான் இயேசுநாதர் சின்ன சின்ன கதைகளா சொன்னார். அப்ப கிளேலியா பிறக்கிற பொழுது சிறு வயதிலிருந்து இதை போன்ற விவிலியத்தினுடைய சிறு சிறு கதைகளை விரும்பி அந்த கதைகளை தனக்குள் உள்வாங்கி பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறார். இந்த உலகத்தில் அளவு பெரிதல்ல, ஆற்றல் தான் பெரிது. அதனால்தான் நம்ம கிராமத்தில் சொல்றோம், கடுகு சிறுத்தாலும் கிளேலியம்மாவுடைய வாழ்க்கை எப்படித்தான், இருபத்தி மூன்று ஆண்டுகால வாழ்க்கை கடுகு போன்ற வாழ்க்கை தான், ஆனால் அதனுடைய காரம் பெரிது. ஆண்டவருடைய ஆற்றலை அதிகமாய் இந்த உலகிற்கு கொண்டு வந்தவர்கள். அப்ப ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பற்றி இந்த உலகத்தில் பறக்கிற பொழுது தடைகள் பிரச்சனைகள் வருமா? எல்லாம் வரும். இன்னைக்கு நற்செய்தியில் இயேசு சொன்னதை போல பாதையோரம் விழுந்த விதைகளுக்கு பறவைகள் எல்லாம் தடையாக வந்து நிற்கும். பாறையில் விழுந்த விதைக்கு நீர் இல்லாத கடினமான தரை அது தடையாக வந்து நிற்கும். முட்செடிகளுக்கு இடையே விழுந்த விதைகளுக்கு நெருக்குகிற முட்செடிகள் எல்லாம் தடையாக வந்து நிற்கும். கிளேலியாவினுடைய வாழ்க்கையும் இந்த உலகத்தில் விருட்சமாய் வளர்வதற்கு இதை போன்ற பல தடைகள் இருந்தன. குடும்பத்தில் முதல் குழந்தை ஜோசப் ஜெசிந்தா என்கிற அழகான தம்பதிக்கு பிறந்த முதல் குழந்தை.
கிளேலியாங்க பேரு தான் தொடக்கத்தில் சொல்லும் போது வாய்க்குள்ள ஒழுங்கா என்ன செய்யாது, வராது. ஆனால் அவங்க அப்பா அம்மா பேரெல்லாம் என்ன செய்யுது, நம்ம ஊரில் வைக்கிற மாதிரி ஜோசப், ஜெசிந்தா இவர்களுக்கான முதல் குழந்தை. அவர்கள் பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கான பெயரை அவர்கள் வைத்து கிளேலியா மரிய ரஃபேல் என்று அவர்கள் பெயர் சூட்டுகிறார்கள். பெயர் சூட்டி அழகாக வளர்க்கிறார்கள். ஒரு எளிய குடும்பம், ஏழை குடும்பம். அவருடைய வரலாறு சொல்லுகிறது, ஒரு சாதாரண குடிசைக்குள் வாழ்கிற குடும்பம். குடிசை வீட்டிற்கு வெளியே வந்தால் மாடுகள் கட்டி வைத்திருக்கிற தொழுவம், சாணம் என அங்கே நாற்றம் எடுக்கிற ஒரு நிலை அதுதான். அப்ப கிளேலியாவினுடைய குடும்ப வீட்டு சூழலையும் பெத்லகேமில் மாட்டுத் தொழுவத்தில் இயேசு பிறந்த சூழலையும் இணைத்து சொல்லுகிற பொழுது, ஒரு மாடடை குடிலில் பிறந்த இயேசு மாபரனாய் உலக மீட்பராய் இரட்சகராய் வந்ததைப் போல ஒரு சாதாரண ஏழை குடிசையில் பிறந்த கிளேலியா இந்த உலகம் முழுவதும் ஆற்றல் மிக்கவராய் வளர்ந்து வந்திருக்கிறார். எல்லா தடைகளையும் தாண்டி வந்திருக்கிறார். எட்டு வயசு அவங்க அப்பா இறந்து போறார். ரொம்ப இளம் வயதில், முப்பது வயதிலேயே கிளேலியாவினுடைய தந்தை இறந்து போகிறார். தந்தை இறக்கிற பொழுது வயதிற்கு எட்டு. சும்மா சாதாரணமாக இறக்கலை, மிகப்பெரிய காலரா நோய். நம்ம எளிதாக புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, நமக்கு கொரோனா நோய் தொற்று வருகிற பொழுது எப்படி ஊரடங்கு என்று யாரும் வெளியே செல்ல முடியாத ஒரு சூழல். ஒரே நாளில் எத்தனை நபர்கள் இறந்தார்கள், ஒட்டுமொத்தமாக குவியல் குவியலாக புதைக்கப்பட்டார்கள் அப்படின்லாம் நாம் செய்திகளை வாசித்தோம் பாருங்க. அதை விட அதிகமான ஒரு பெரிய இழப்பு, பத்தாயிரத்திற்கும் அதிகமான நபர்கள் இறந்து போனார்கள். எங்கு பார்த்தாலும் சடலங்கள், சவ ஊர்வலங்கள். எந்த அளவுக்குன்னா, இப்போ நம்ம ஊரில் யாராவது இறந்தாங்கன்னா இறந்த உடனே கோயில் என்ன செய்வாங்க, துக்க மணி அடிப்பாங்க இல்லையா? அப்போ சாதாரணமாக அடிக்கிற மணிக்கும் துக்க மணிக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த துக்க மணி அடித்தாலே சில பேர் சிலுவை போட்டு ஜோன் சொல்லும், சில பேருக்கு ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். யோசிச்சு பாருங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வர கோயிலில் துக்கமணி அடிச்சுக்கிட்டே இருக்கு, ஒவ்வொருத்தராக இறந்துக்கிட்டே இருக்காங்க. பிறகு முடிவு பண்ணுறாங்க, இன்னும் ஓயாமல் துக்கமணி அடிச்சுக்கிட்டு இருந்தால் மக்கள்லாம் ரொம்ப பீதியில் என்ன செஞ்சுருவாங்க, பயந்துருவாங்க. அதனால இனிமேல் மணி என்ன செய்யாண்டாம், அடிக்காண்டாம். இறுதி ஊர்வலம் செல்கிற பொழுது கூட என்ன செய்யாண்டாம், நாம் அழாண்டாம், மக்கள் பயந்து விடுவார்கள். அப்போ ஒரு எட்டு வயது குழந்தை கிளேலியா தன்னுடைய தந்தை இறந்த துக்கம் துயரம், இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான நபர்கள் இறந்த சடலங்களோடு ஒன்றாக புதைக்கப்படுகிற எரிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய குடும்பத்தை தொடர்ந்து வழி நடத்துகிற தலைமை பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்கிறார். இவங்களுக்கு அடுத்து ஒரு மற்றொரு சகோதரி, எனவே தன்னுடைய தாயையும் தன்னுடைய இளம் சகோதரியையும் தாங்கிக் கொள்ளுகிற, அவர்களை தேற்றிக் கொள்ளுகிற, அவர்களை வழிநடத்துகிற சிறு வயதிலேயே மிகவும் முதிர்ச்சியை பக்குவத்தை பெற்ற ஒரு குழந்தையாக அவர் மாறுகிறார். குடும்பத்தில் மட்டுமில்ல, அந்த ஊர்களில் தெருக்களில் அவர் செல்லுகிற பொழுதெல்லாம், ஆலயத்திற்கு வருகிற பொழுதெல்லாம் அவரை பார்க்கிற பொழுது ஒரு தேவதை போலவே பார்த்தார்கள். இன்னைக்கு தொடக்கத்திலிருந்து ஒரு அழகான மூன்று குழந்தைகள் கிளேலியாமாவுடைய திருவுடையை அணிந்து கையில் ஜெபமாலையும் வச்சுக்கிட்டு சிலுவையும் வச்சுக்கிட்டு பூவையும் வச்சுக்கிட்டு, சிலுவையை பிடிக்கவா பூவை பிடிக்கவா இல்லை அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி பிடிக்கவா அப்படின்னு அழகாக போனாங்க பாருங்க. அந்த மூன்று குழந்தைகளுக்கும் கரங்களை தட்டி நாம் நன்றி சொல்லி கடவுளை மகிமைப்படுத்துவோம். இந்த மாதிரி சிறிய குழந்தை, ஆனால் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தில் மிகுந்த பக்தி முயற்சியில் வளர்ந்தவர். ஒன்பது வயது அவர்களுடைய ஊரில் ஆயர் வந்து உறுதி பூசுதல் திருவருட்சாதனத்தை கொடுக்கிறார். இருபத்தி மூன்று வயதில் இறந்து புனிதையாக உயர்கிற இவர் எப்பொழுது இந்த புனித நிலைக்கு வர வேண்டும் என்று ஆர்வம் கொள்கிறார். ஒன்பது வயதில் உறுதி பூசுதல் வாங்கியவுடன் அவர் வீட்டிற்கு வருகிறார். வீட்டிற்கு வந்தவுடன் அவங்க அம்மாவை பார்த்து கேட்கிறார், இம்மா புனிதராகிறதுக்கு நான் என்ன செய்யணும்? என்ன கேட்டாங்க? புனிதராகிறதுக்கு நான் என்ன செய்யணும்? இங்கே வரலாறுல இந்த வார்த்தையை படிக்கிற பொழுது இதே வார்த்தையை நான் கேட்டிருக்கிறேன் எங்கள் அப்பாட்ட. எப்பா புனிதர்னா யாரு? புனிதர்னா பரலோகத்தில் இருக்கிறாங்க. என்ன செய்வாங்க? அவங்க கடவுளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கடவுளை போற்றி துதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் அப்பா எனக்கு சொன்னது, நான் புனிதராக முடியுமா? ஆமாம், புனிதராகலாம். நாம் புனிதராகணும்னா என்ன செய்யணும்? இப்போ நீங்களாம் புனிதராக முடியுமா? நான் புனிதராக முடியுமா? சொல்லுங்கம்மா, ஆகலாமா? நீங்களாம் புனிதராக முடியுமா? சரி, நாமெல்லாம் புனிதராகணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? புனிதராகணும்னா என்ன செய்யணும்? புனிதராகணும்னு ஆசை இருக்கா? ஆ, என்ன செய்யணும்? புனிதராகணும்னா என்ன செய்யணும்? கடவுளுக்கு கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிடணும், கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும். எங்கள் அப்பா இவ்வளவு காம்ப்ளிகேட்டடான பதில் சொல்லலை. நான் சின்ன பையனா பிரைமரி ஸ்கூலில் படிக்கும்போது கேட்ட கேள்வி, கிளேலி அம்மாவது ஒம்பது வயசில் கேட்டாங்க. நானும் ஏறக்குறைய அதே வயசில் பிரைமரி ஸ்கூலில் படிக்கிற பொழுது எங்கள் அப்பாட்ட கேட்டது தான், நான் புனிதராக என்ன செய்யணும்? எங்கள் அப்பா ரொம்ப சிம்பிளாக சொன்ன வார்த்தை, ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தை, புனிதராகணும்னா செத்து போகணும்.
புனிதராகணும்னா என்ன செய்யணும்? To become a saint you should die. புனிதரா ரொம்ப சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் எவ்வளோ ஸ்ட்ராங். ஒரு பிரைமரி ஸ்கூல் பையன்ட்ட எங்கள் அப்பா இந்த வார்த்தையை சொல்லலாமா? ஆனால் அப்போவே சொன்னேன், உண்மை அதுதானே. புனிதராக நான் புனிதராகணும்னா என்ன செய்யணும்? நான் செத்து போகணும். ரெண்டு பொருள். ஒன்று, நான் இறந்த பிறகு புனிதராவேன். நான் ஐ, நான் என்கிற ஆணவம், நான் என்கிற ஈகோ, நான் என்கிற அகந்தை எப்பொழுது எனக்குள் அழிந்து போகிறதோ, ஒளிந்து போகிறதோ, அப்பொழுது நான் என்ன செய்கிறேன்? புனிதனாக மாறுகிறேன். கிளேலியம்மா அவங்க அம்மாட்ட அப்படி தான் கேட்டாங்க, அம்மா நான் புனிதராகணும்னா என்ன செய்யணும்? அப்போ அவங்க அம்மா எங்கள் அப்பா சொன்ன மாதிரி சொல்லலை, ஒரு ஜெபத்தை மட்டும் சொன்னாங்க. அந்த ஜெபத்தை தான் கிளேலியா ஒவ்வொரு முறையும் மனவல்லிய ஜெபம் போல சொல்லிக்கொண்டே இருந்தார். எனது இறைவனே, நான் ஒரு புனிதை ஆவதற்கு எனக்கு உதவி செய்யும். இப்படி நீ கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டே இரு, கடவுள் உன்னை புனித நிலைக்கு உயர்த்துவார். பாருங்க, இருபத்தி மூன்று வயதில் இறந்து ஆண்டவருடைய ஆசிரால் புனிதையாக உயர்த்தப்பட்டவர். அந்த ஆசை எப்போ இருந்தே வருகிறது? ஒன்பது வயதிலிருந்து. சில நேரத்தில் சொல்லும் பாருங்க, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்னு. கிளேலியாவினுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. ஒருவேளை மிக குறைந்த வயதிலேயே கடவுள் அவரை எடுத்துக்கொள்வார் என்று அவருக்கு தெரிந்ததோ என்னவோ, எனவே சிறு வயதிலிருந்து இந்த புனித நிலையில் உயர்கிறார். ஆண்டவருடைய ஆசிரை மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார். இவருடைய வரலாறு என்பது எல்லா நிலைகளிலும் முதன்மையானது. கத்தோலிக்க திருச்சபை வரலாற்றிலேயே ஒரு துறவற சபையை ஆரம்பித்த இளம் வயது நபர் யாரு தான்? கிளேலியா தான். இருபத்தி மூணு வயசு தானே. இருபத்தி இப்போ இருபத்தி மூணு வயசுல தான் சிஸ்டராகவே ஆக முடியும். இவங்க இருபத்தி மூணு வயசுல ஒரு காங்கிரிகேஷனுடைய ஃபவுண்டராகவே என்ன செஞ்சிட்டாங்க, மாறிட்டாங்க. அப்போ இருபத்தி மூணு வயது இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைங்களாம் யோசிச்சு பாருங்க. இப்போ நம்முடைய மனதில் இருக்கிற எண்ணம் ஏக்கம் என்ன? இப்போ இந்த சிறுவத்தினுடைய அமைப்பு இருக்கு பாருங்க, கையில் சிலுவை பிடிச்சிக்கிட்டு விரலை உயர்த்திய மாதிரி இந்த அமைப்பு, இந்த உருவம், இது எப்படி வந்துச்சு? இப்போ நாம் லைவில் நேரலையில் ஒளிபரப்பாகிறது. எப்போ பார்த்தாலும் ஃபோட்டோ, செல்ஃபிஸ், கேமராவில் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் இந்த வாய்ப்பு வசதி இல்லை. இது ஒரு புகைப்படம். யார் எடுத்த புகைப்படம்? கிளேலியாவுடைய மாமா, தாய் மாமா எடுத்த புகைப்படம். அப்போ தாய் மாமா மருமகளுக்கு கொடுத்த ஒரு பரிசு தான் என்னது? இந்த புகைப்படம். அதைத்தான் சுரூபமாக இப்பொழுது நாம் என்ன செய்கிறோம், வைத்திருக்கிறோம். எப்பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படம்? புகைப்படத்திற்காக எடுக்கப்பட்டதல்ல. இவர் மறைக்கல்வி சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது குழந்தைகளுக்கு மறைக்கல்வி ஆசிரியையாக கையில் சிலுவையை வைத்து ஒரு ஆசிரியையாக பாடம் எடுக்கிற பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இன்று சுரூபமாக இருக்கிறது.
அப்ப இவரை இந்த உலகம் எப்பொழுது இன்று எப்படி இன்று அடையாளப்படுத்துகிறது? ஒரு மறைக்கல்வி ஆசிரியையாக ஆண்டவருடைய வார்த்தையை மக்கள் மனதில் பதிய செய்கிற, அதான் நற்செய்தி. இறை வார்த்தையை உங்கள் உள்ளம் என்கிற நிலத்தில் விதைக்கிற நிலையில்தான் என்ன செய்கிறது? இந்த ஆசீர்வாதம் வருகிறது. அப்ப இறை வார்த்தை விதை நம் உள்ளத்தில் விழுந்து முப்பதாய் அறுபதாய் நூறு மடங்காய் விளைச்சலை கொடுக்க வேண்டும். அந்த விளைச்சலை கொடுப்பதற்கு கிளேலியாவினுடைய வாழ்க்கை மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அப்ப பாருங்க, இருபத்தி மூன்று வயதில் புனிதை என்கிற நிலைக்கு உயர்ந்தவர். நம்முடைய சுரண்டை திருத்தலத்திற்கு இவருடைய திருப்பண்டம் வந்து இந்த இரண்டு ஆண்டுகள், இந்த இரண்டு ஆண்டுகள்ல இன்று திருவிழாவிற்காக அச்சடிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த திருவிழா அழைப்புதலிலே நமது பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு நபர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை, அதிசயங்களை சாட்சியங்களாக பகிர்ந்திருக்கிறார்கள். அறுவை சிகிச்சையினால் முடியாத முதுகில் ஏற்பட்ட கட்டி குணமாகி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாய் குழந்தை பாக்கியம் இல்லாத தன்னுடைய மகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து, கண்ணில் ஏற்பட்ட கட்டி சுகமாகி, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டி சுகமாகி, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தால் திருமண பாக்கியம் நடந்து என்று பல்வேறு புதுமைகள் இந்த திருத்தலத்தில் புனித கிளேலியா வழியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எப்படி நம்முடைய பகுதிகளில் வீடுகளில் இவருடைய திருச்சுரூபத்தை கொண்டு வைத்து ஜெபிக்கிற பொழுது குடும்பமாக, அன்பியமாக, பக்த சபையாக, கிளேலியாவினுடைய பிள்ளைகளாக இணைந்து ஜெபிக்கிற பொழுது இந்த ஆசீர்வாதத்தை நம் குடும்பங்கள் பெற்றுக்கொள்கின்றன. இப்ப நம்ம பகுதியிலேயே புனித கிளேலியாவினுடைய திருப்பண்டம் வைக்கப்பட்டிருக்கிற ஆலயத்தில் ஒரு இனிமையான நறுமணத்தை உணர்ந்ததாக ஒருவர் சாட்சி சொல்லி இருக்கிறார். அவங்க வீட்டில் புனிதையினுடைய சிறுபத்தை வைக்கிற பொழுதும் அதே நறுமணம் வந்ததாக சாட்சி சொல்லுகிறார். இந்த நறுமணம் நம்முடைய திருத்தலத்தில் மட்டுமல்ல, இவர் உடல் இறுதியாக வைக்கப்பட்டிருந்த இடத்திலும் அதே நறுமணம் வந்தது. உயிரினுடைய கடைசி காலத்துல இன்னும் ஓரிரு நாட்கள் இறந்து விடுவேன் என்று நினைக்கிற பொழுது கீழறையில் இருந்து தன்னுடைய உடலை மற்றொரு அறைக்கு மாற்ற சொல்கிறார். அங்க ஒரு பெட்டில் படுத்தாச்சு. அப்பந்தான் அவங்க சொல்றாங்க மற்ற அருள் சகோதரிகள்கிட்ட, இந்த இடம் ஒரு ஆலயமாக மாறும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவர்கள் இறக்கப் போகிறார்கள். இவர்கள் இறந்த இவருடைய சவ உடல் இந்த இடத்தில் கிடத்தப்பட போகிறது. ஆனால் இந்த இடம் ஆலயமாக மாறும். இப்பொழுது அந்த இடம் ஆலயமாக மாறி இருக்கிறது. அங்கே திருப்பலி நடைபெறுகிறது. அவர் இறந்த பிறகு உயிரோடு இருக்கிற பொழுது எப்படி கடவுளை போற்றி புகழ்ந்து துதித்து பாடினாரோ அதே பாடல் அந்த இடத்தில் போய் ஜெபிக்கிற மக்களுக்கு கேட்கிறது.
எப்படி அந்த நறுமணத்தை நாம் அனுபவிக்கிறோமோ அதை போல புனித கிளேலியாவினுடைய இறுதி நாட்களில் அவர்கள் இறந்த உடல் வைக்கப்பட்டிருந்த இடம் இப்பொழுது ஆலயமாக இருக்கிறது. அந்த இடத்தில் அவர் பாடிய பாடலை அருட்சகோதரிகளும் ஆயரும் குருக்களும் திருப்பலி நிறைவேற்றுகிற பொழுது கேட்கிறார்கள். ஏன்னா அவர்கள் இறுதி நாட்களில் இந்த இருபத்தி மூணு வயதிலேயே ஒரு சபையை உருவாக்கிவிட்டு நான் கடவுளை நோக்கி செல்கிறேன், ஆனால் கவலைப்படாதீர்கள், நான் உங்களோடு இருப்பேன் சொல்கிறார். உயிர்த்த இயேசு சீடர்களுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதம், அதே நம்பிக்கை கிளேலியா தன்னுடைய சபையின் சகோதரிகளுக்கு கொடுக்கிறார். நான் இறந்த பிறகு நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களோடு இருப்பேன், நீங்கள் தொடர்ந்து பணியாற்றுங்கள். உங்களுடைய முதன்மையான பணி எதுவாக இருக்க வேண்டும்? ஆண்டவருடைய மறையை அடுத்தவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதாக இருக்க வேண்டும். பிறர் மீது பரிவன்பு கொள்கிற கருணையின் பண்பாக விளங்க வேண்டும். இதுதான் எங்களுடைய முதன்மையான பணி. அதை இன்று இந்த உலகிற்கு இந்த சபையின் சகோதரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் அந்த பாக்கியத்தை இன்றைய நாளில் பெற்றிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, மீண்டும் சொல்லுகிறேன், எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தோம் என்பது அல்ல, எவ்வளவு வீரியமாய் நாம் பணி செய்கிறோம், எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் கடவுள் நமக்கிடமிருந்து எதிர்பார்ப்பது. நம் உள்ளத்தில் விதைக்கப்படுகிற இறை வார்த்தை என்னும் விதை, புனித கிளேலியாவினுடைய வாழ்வில் விழுந்த விதை எப்படி விருட்சமாய் வளர்ந்து பயன் தந்ததோ அதை போல நம்முடைய வாழ்விலும் பயன் தர வேண்டும். நூறு மடங்கு இல்லை, முப்பது மடங்கு கொடுத்தாலும் அது ஆசீர்வாதம், அறுபது மடங்கு கொடுத்தாலும் ஆசீர்வாதம், நூறு மடங்கு கொடுத்தாலும் நன்றியோடு கூடிய ஆசீர்வாதம். எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு கடவுளை என் வாழ்வில் நான் வெளிப்படுத்த புனித கிளேலியா வழியாக நாமும் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.